அம்மா,
ஏ சாமி?
சாமி கும்பிட்டாச்சா?
ஆ, கும்பிட்டேன் சாமி.
ஆ.
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கும்பிட்டேன்.
பிள்ளையாருங்க.
ஆ, நானும் கும்பிட்டேன்.
ம்.
ஆமாம், நீ என்னை பாரியூர் தானே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னேன். அப்புறம் எதுக்கு இங்கே விநாயகர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிற?
ஆமா. இல்ல, பாரியூர் தான் போலான்னு நெனச்சோம். அப்புறம் பார்த்தா வண்டியில பெட்ரோல் இல்ல.
ம். அட சாமி. ம்.
அப்புறம் யோசிச்சேன்.
ம்.
போற வழியில பங்கே கிடையாது.
ஆமாம் ஆமாம், இல்லை.
அப்புறம் எங்கேயாவது நின்னு போச்சுன்னா பிரச்சனை. அதனால தான் சரி பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோயிலுக்கே வந்துடலாம் அப்படின்ட்டு இதான் விநாயகர் கோயிலுங்க.
ம். ஆமாம்.
இங்கே தான் வந்திருக்கோம். சரி கும்பிட்டில்ல?
ஆ, கும்பிட்டேன் சாமி. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரையும் காப்பாற்றுங்க, எங்களையும் காப்பாற்றுத்தப்பா விக்னேஸ்வரான்னு கும்பிட்டேன்.
ஆ ஓகே.
சரி.
எலுமிச்சம்பழம் வச்சியா?
ஆ, எலுமிச்சம்பழம் வச்சுக்க சாமி. என்ன யார் கண்ணு பட்டதோ தெரியல தங்கம்.
அது
மறுபடியும் கஷ்டம் மேலே கஷ்டம் வருது. அதனால தான் சரி எலுமிச்சம்பழம் வச்சு நமக்கு கொண்டு போய் வீட்டில் போய் அந்த 3 எலுமிச்சம்பழம் கட்டலான்ட்டு சாமிக்கிட்ட வச்சுருக்கேன் தங்கம்.
ம். ஆமா. அது கட்டினா ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாவது நல்லது ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்.
அப்ப அதனால தான்.
ஆமாம், சரி.
சரி வா, எடுத்துட்டு வா. எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு வா, கிளம்பு.
சரி, நீ என்ன கிளம்புங்கிற? நீ வா, நீ வந்து சாமி கும்பிடு வா.
நானா?
ஆ.
அதான் நீ கும்பிட்டில்லம்மா. வீட்டுக்கு ஒருத்தர் கும்பிட்டா போதும்.
ஆ.
அந்த எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு வா போலாம்.
என்ன நீ வீட்டுக்கு ஒருத்தர் கும்பிட்டா போதுங்கிற? அப்போ நீ கும்பிட வேண்டாமா? வா, வந்து சாமி கும்பிடு வாடா.
இல்லம்மா.
ஆ.
அந்த என்ன சொல்றது? அதெல்லாம் அந்த ஐடியாவே போயிடுச்சு. சாமி கும்பிடணும் அப்படிங்கிற இதெல்லாமே போயிடுச்சும்மா.
ஏன் எப்படி சொல்கிற?
இல்லம்மா, அந்த பின்னாடி இருக்காங்க பாரு.
ஆ. ஆமாம், விக்னேஸ்வரர் இருக்கிறாரு.
மொத்தமாவே கடவுள்கள் எதுக்குமே காது கேட்கறது இல்லையாட்ருக்கு.
ஏடா அப்படி சொல்கிற?
அது அதான் எது சொன்னாலும் காதுல கேட்கறது இல்லையாட்ருக்கு. அதான் எது சொன்னாலும் ஒண்ணுமே அதுக்கு ஏதாவது கஷ்டத்த சொல்றோம்.
ம்.
அதுக்கு ஒண்ணும் பண்ண மாட்டேங்குது அப்படி.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, மனுஷங்க தான் வந்து இந்த காலத்துல இருக்க மனுஷங்க தான் வந்து நல்லது எது, கெட்டது எது அப்படின்னு தெரியாம இருக்கிறாங்க.
ம். ஆமாம்.
இப்ப இவங்களும் கடவுளும் அந்த மாரி ஆயிட்டாங்களாட்ருக்கு.
ஏ
ஏன்னா எது நல்லது, எது நல்லவங்க, யாரு கெட்டவங்க, யாரு மனசுல வஞ்சம் வச்சவங்க, யாரு மனசு சுத்தமா இருக்கிறவங்க, யாரு உண்மையாலுமே கஷ்டப்படுறவங்க, இது எதுவும் பின்னாடி இருக்கவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால வேண்டாம். இப்ப நீ வேண்டிட்டில்ல, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டில்ல.
ஏ சாமி, நானும் உனக்கு செஞ்சு தான் வேண்டியிருக்கிறேன்.
நீயும் வேண்டிட்டில்ல, எனக்கும் சேர்த்து தானே வேண்டியிருக்கிற. போதும் வா, அதுவே போதும். அதுவே அதுக்காவது அவர் காதுல கேட்கிறாரான்னு பார்க்கலாம். காதுல கேட்டு ஏதாவது பண்ணாருன்னா, அதுக்கப்புறம் வேணா நானும் வந்து இன்னமும் நல்லா சத்தமாவே வேண்டிக்கலாம்.
இல்லை சாமி, கஷ்டம் வரத்தான் செய்யும். கஷ்டம் இல்லாமல் வாழ்க்கை நடத்த முடியாது.
ஆ.
கஷ்டம் கொடுக்கத்தான் செய்யும். கஷ்டம் கொடுத்தா இவன் எப்படி சமாளிக்கிறான்னு ஆண்டவன் கொடுக்கறதா?
அது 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 குடுக்கலாம்.
ஆ.
கஷ்டம் குடுத்துட்டு சமாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். குடுத்துட்டே இருந்தேன்னு வையேன், ஒரு லெவலுக்கு மேல முடிய மாட்டேங்குதும்மா. அதனால எனக்கு முடியல.
ம்.
நீ வேண்டாம் வா, கிளம்பு வா. வேண்டிட்டில்ல அவ்வளோதானே முடிஞ்சது வா, கிளம்பு வா போலாம்.
நான் வேண்டிட்டேன் சாமி.